சிங்கக்கெபியிலிருந்து சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். தானியேல் ஆறு இருபத்தி இரண்டு. தாகரும் அவருடைய மனைவி டோன்யாவும் இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் தங்கள் சொந்த தேசத்தில் பாடுகளை அனுபவிக்க வேண்டியதை அறிந்தே செயல்பட்டனர். அதன் விளைவாய் தாகேர் கண்களும் கைகளும் கட்டப்பட்டவராய் சிறையில் அடைக்கப்பட்டு விசுவாச துரோகம் இழைத்தவர்களாய் குற்றம் சாட்டப்பட்டனர். அவர்கள் சித்திரவதை அனுபவிக்கப் போகும் முன்பு அவரும் அவருடைய மனைவி டோனியாவும் இயேசுவை மறுதலிக்கப் போவதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்தனர். அவரை கொலை செய்ய கொண்டு போகும் இடத்தில் நடந்த சம்பவம் அவரை ஆச்சரியப்படுத்தியது. நீதிபதி அவரை பார்த்து, எனக்கு ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் மீனின் வாயிலிருந்தும் சிங்கத்தின் வாயிலிருந்தும் உன்னை விடுவிக்க விரும்புகின்றேன் என்று சொன்னார். நீதிபதி உதாரணமாய் பயன்படுத்திய வேதத்தின் இந்த இரண்டு சம்பவங்களை வைத்து யோனா இரண்டு, தானியேல் ஆறு தேவன் தன்னை விடுவிக்க விரும்புகிறார் என்பதை தாகேர் புரிந்து கொண்டார். தாகேர் சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவருடைய குடும்பம் வேறு தேசத்திற்கு நாடு கடத்தப்பட்டனர். தாகேரின் இந்த ஆச்சரியமான மீட்பு தானியேலின் சம்பவத்தை நினைவுபடுத்துகின்றது. திறமையான நிர்வாகியாய் அவன் படிப்படியாய் முன்னேறுவதை அவனோடு இருந்த மற்ற தலைவர்கள் விரும்பவில்லை. தானியேல் ஆறு மூன்று ஐந்து. ராஜாவை தவிர்த்து யாரையும் வணங்கக்கூடாது என்னும் சட்டத்தை பிறப்பிக்க செய்து அவனை குற்றப்படுத்த எண்ணினர். தானியேல் இதை சற்றும் பொருட்படுத்தவில்லை. தரியு ராஜாவுக்கு அவனை சிங்கக்கபியில் போடும்படிக்கு உத்தரவு பிறப்பிப்பதை தவிர்த்து வேறு வழியும் தெரியவில்லை. தாகேரை ஆச்சரியவிதமாய் விடுவித்தது போல தானியேலை தேவன் மரணத்திலிருந்து காப்பாற்றுகின்றார். இயேசுவை பின்பற்றுவதனால் இன்று அநேக தேவ பிள்ளைகள் உபத்திரவத்தை சந்திக்கின்றனர். சிலர் கொலையும் செய்யப்படுகின்றனர். நாம் உபத்திரவத்தை சந்திக்கும் போது நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட வழியை கர்த்தர் வைத்திருக்கின்றார் என்று நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் எந்த யுத்தத்தை சந்தித்தாலும் அவர் உங்களோடு இருக்கின்றார் என்பதை அறியுங்கள். ஜெபம். ரட்சிக்கும் தேவனே, கடக்க முடியாத தடைகளை நான் சந்திக்கும் போது உம்மை நம்புவதற்கு எனக்கு உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். சிங்க.